தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சின் பாதிக்கு கொண்டு சொல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரு தாலுகாங்க காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் தாலுக்கா அமைப்பநல்லூர் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது மொத்தம் நாற்பது செட்டுங்க இது ஒரு குஞ்சை இடம் ரெட் சாயில் மண்ணுங்க நம்ம உத்தரமேரூர் செங்கல்பட்டு அடுத்து முக்கத்துறை மாமனூரில் ரைட் எடுத்திங்கன்னா நீங்கள் உத்தரமேரூர் மானாமதி வந்தாசி செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட்டேவேலேருந்து நமக்கு உட்புறமாக ஒரு அரை கிலோமீட்டர் உட்புறமாக அந்த சைட்டு எடுத்துருங்க இது வந்து ஒரு ரூட் சைட்டுங்க இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு நம்ம அந்த அமைப்பெண்ணலூர் உத்தரமேரூர் எடுத்து பார்த்தீங்கன்னா அமைப்பெண்ணல்லூர் அந்த பஸ் ஸ்டாப்பு சென்னை செங்கல்பட்டு எல்லா பஸ்ஸும் வந்து அங்கே நின்று போவோம் அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் தான் நமக்கு இந்த சைட்டுங்க மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பது சென்ட்டு இது வந்து ஒரு புஞ்சை ரெட் ஆயில் பண்ணுங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பருக்கு தரமான சைட்டு இது வந்து ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை கோழி பண்ணை வைப்பதுக்கு நல்லா தரமான சைட்டு மிஸ் பண்ணுறதுங்க இது ஒரு புஞ்சை ரெட் ஆயில் பண்ணுங்க மொத்தம் நாற்பது சென்ட்டுங்க ஒரு சென்ட் விலை உங்களுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு விலையை வந்து குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர் பேசிடலாம் இருந்து நமக்கு மூன்றரை கிலோமீட்டர் தான் வரும் அமைப்பினல்லூர் அந்த பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தான் அந்த பைபாஸ்லேருந்து இந்த சைட்டுக்கு வந்து ரெண்டு நிமிஷத்தில் ரீச் ஆகிடலாங்க அருமையான சைட்டு நம்ம சைட்லேருந்து உத்தரமேரு நமக்கு ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தான் வருது இங்கே பாருங்கள் இடம் வந்து ஃபுல்லாகவே ஃபென்சிங்லாம் பண்ணியிருக்கலாங்க தரமான சைட்டு மிஸ் பண்ணுறாதீங்க மொத்தம் நாற்பது சென்ட்டுங்க ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறார் விலையை குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனரில் தாங்க பேசிக்கணும் அருமையான சைட்டுங்க மிஸ் பண்ணுறாதீங்க நாற்பது சென்ட்டுங்க ஒரே ஸ்கொயர் தாங்க பவுண்ட்ரி ஒரே ஸ்கொயர் தான் பவுண்ட்ரி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு விலை விபரங்களை குறைச்சி பேசிக்கலாங்க மொத்தம் நாற்பது சென்ட்டுங்க ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரங்க நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும் காஞ்சிபுரம் உங்களுக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் சென்னை கிளம்பாங்கம் பஸ் ஸ்டாண்டு அறுபது கிலோமீட்டர் வருங்க இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க ஒரு சென்டிின் விலை ஐம்பத்தஞ்சாயிரங்க இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க அருமையான சைட்டு மிஸ் பண்ணுறது நாற்பது சென்ட்டுங்க இந்த குறைவான இடங்கள் வந்து நாற்பது சென்ட் ஐம்பது சென்ட்லாம் கிடைப்பது மிகவும் கடினம் இது இடம் வந்து ஒரே ஸ்கொயர் தாங்க கிண்டு கிடையாது அருமையான சைட்டு குஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க குஞ்சை ரெட் சாயில் மண் தான் இடம் பாருங்கள் அருமையான லொக்கேஷன் இது நமக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தாங்க மானாவதி அந்த செல்லக்கூடிய பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் தான் நாற்பது சென்ட்டுங்க ஒரு சென்டி நொலி ஐம்பத்தஞ்சாயிரம் இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன் நம்ம சைட்டில் அந்த கம்பெல்லாம் எதுவும் கிடையாது தூரத்தில் தான் இருக்குது இங்கே பாருங்க நம்ம சைட்டில் வந்து கம்பெலாம் கிடையாது தூரத்தில் தான் இருக்குது அருமையான சைட்டு மொத்தம் நாற்பது சென்ட்டு ஒரு சென்டி நொழி நாற்பத்தஞ்சாயிரங்க எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டினு வந்து காமிக்கிறேன் இட பிடிச்சிருந்த ஓனாண்ட பேசிக்கலாம் நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வேப்பாருங்க ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்க அதனால் இடம் பிடிச்சிட்டா நம்ம ஓனாண்டு போய் விளைப்பாடுங்களை பேசணும் குறைச்சி பேசணும் ஓனாண்டு பேசிக்கலாங்க வாழ்க தமிழ் வளர்க்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வளர்க்க தமிழ்நாடு வாழ்க்கையின் தமிழ் மக்கள் நன்றி வணக்கம்